நமக்கு ஒரு வெற்றி செய்தி, முதல்ல அதை பரிமாறிடுவோம். வெற்றி செய்தி என்னன்னா, 5வது மண்டலத்துல 61வது வார்டுல நம்ம தோழர் லட்சுமி அவர்கள், லட்சுமி தெரியுமா எல்லாருக்கும்? அப்படி எழுந்து நில்லுங்க, அப்படி கை காமிச்சிருங்க. பேரு சொன்னேன். லட்சுமி தோழர் அவர்களை ஒரு தொழிற்சங்கம் பேர் வேண்டாம், பொதுமக்கள்கிட்ட காசு கேட்டு சண்டை போடுறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான புகாரை சொல்லி 5வது மண்டலத்தோட பேசிக்கிட்டு அப்படின்னா நம்ம LTUC முன்னணியை செயல்படுறாங்க. அதனால RDC வட்டார துணை ஆணையர் அவர்கள், வடக்கு அவர்கள் ஜோனல் ஆபீசருக்கு அவன் 4வது மண்டலத்தை போய் வேலை செய்யட்டும் அப்படின்னு ஒரு டிரான்ஸ்பர் ஆர்டர் போட்டாங்க. ஒரு பெரிய கவலை 5வது மண்டலத்தை உருவாக்குனாங்க. LTUC உள்ள வருது, உள்ள வந்தா தூக்கி டிரான்ஸ்பர் போடுவோம், என்ன பண்ணுவீங்க? ஐயோ, அப்போ ஒன்னா ஒரே இடத்துல இருந்த வாடகை விட்டு 4வது மண்டலத்துக்கு போனா அங்க எப்படி நம்மளை நடத்துவாங்களோ, எப்படி செய்வாங்களோ, அப்ப இந்த சங்கத்துக்கு போனாலே யார என்ன வேணா பண்ண முடியும் அப்படின்ற நினைப்பூர்வாவும் தோழர்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த சங்கத்தினுடைய புகார் கொடுத்த முன்னணி நான் திருப்பி புகாரை வாங்குறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவரும் வாங்கல. அவருக்கும் கவலை இருந்தது. நம்ம அந்த மதிச்சோம், ஒன்னும் பிரச்சனை இல்லைன்ட்டோம். எனக்கு தெரிஞ்சு NELM தொழிலாளி, தனிப்பட்ட தொழிலாளி சென்னை உயர்நீதிமன்றத்துல ரிட் மனு நேரடியா ஒருத்தர் தனியா தாக்கல் செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அது லட்சுமி பெயர்ல நம்ம சங்கம் தொடுத்த வழக்கு தான். சங்க சார்பா வழக்குகள் நடந்திருக்கு, புரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் சார்பா வழக்கு நடத்திருக்கோம், இது வேற. தனி மனிதர் என் தொழிலாளியே இல்லைன்னு சொல்லதான் அவங்க ஸ்டாண்டு. ஒப்பந்த தொழிலாளி, இவன் வந்து சுய உதவி குழு, என் தொழிலாளியே கிடையாது, இவங்க அப்படியே சம்பளம் வாங்கிட்டு அப்படியே போயிடுவாங்க, இதான் அவங்க ஸ்டாண்டு. ஏதோ ஒரு புண்ணியமா நமக்கு வடக்கு வட்டார துணை ஆணையர் அவர்கள் நம்மளை தொழிலாளியாகவும் கருதி எப்படி ஆபீசர்ஸ் எல்லாம் டிரான்ஸ்பர் பண்ணுவாங்களோ, ஜோனல் ஆபீசர், RDC, அடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய அந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க எல்லாம் டிரான்ஸ்பர் பண்ணுவாங்களோ, அது போல நம்ம லட்சுமி அவர்களையும் தெரியாதனமா டிரான்ஸ்பர் பண்ணதுனால NELM தொழிலாளி கார்பரேஷன் தொழிலாளி தான் சொல்லி நமக்கு வழக்கு போட ஒரு வாய்ப்பும் கொடுத்ததுனால சென்னை உயர் நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்து நமது இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர் வழக்கறிஞர் எங்களுடைய தலைவர் தோழர் SK அவர்கள் வழக்கு நடத்தி 26/9/2024 இது பார்த்த மாத்திரத்துல தண்டனை உத்தரவு, பார்த்த மாத்திரத்துல தப்பு, அதனால இந்த பணிமாறுதல் உத்தரவை நிறுத்தி வைக்கிறோம் சொல்லி சென்னை உயர் நீதிமன்றம் NELM தொழிலாளி கை கொடுத்திருக்கு.
NELM தொழிலாளிக்கு மட்டும் கை கொடுக்கல, இணைந்து தொழிற்சங்க மையத்துக்கு கை கொடுத்திருக்கு, நம்ம எல்லாருக்கும் கை கொடுத்திருக்கு. இது முதல் வெற்றி. சென்னை மாநகராட்சி அவங்க ஒண்ணு அறிவிச்சாங்க, பூச்சாண்டி காட்டினாங்க. எல்லா கமிஷனரும் கையெழுத்து, சாரி, எல்லா கவுன்சிலர்களும் தீர்மானம் போட்டு 5, 6 தனியாருக்கு போகுது, 5வது 6வது மண்டலம் தனியாருக்கு போகுது. 25ஆம் தேதி டெண்டரை முடிவு பண்றோம், 28ஆம் தேதி டெண்டர் யாருக்குன்னு சொல்லிடுவோம், 30ஆம் தேதி யோட 6வது மண்டலம் முடிஞ்சிருச்சு, தலையெழுத்தை எழுதிட்டோம்னு சொன்னாங்க. 25ஆம் தேதி டெண்டர் யாருன்னு முடிவு பண்ணல, 28ஆம் தேதி யாருன்றது அறிவிக்கல, 30ஆம் தேதி 6வது மண்டலம் முடிஞ்சிருச்சுன்றது சொல்ல முடியல. மூணுத்தையும் மாத்திருக்கோம். இது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மாபெரும் வெற்றி. நீ சொன்ன தேதி, நீ சொன்ன டைம்ல எங்களை வெளியனுப்புன்னு சொன்னாங்கன்னா உன்னுடைய உத்தரவை திருப்பி எழுதி மாத்தி எழுத முடியும்ன்றதை நம்ம நிரூபிச்சிருக்கோம். 30ஆம் தேதியோட முடியணும், நம்மளை வெளியே அனுப்பணும். அனுப்ப முடிஞ்சதா அவங்களால? வெற்றி பெற்றிருக்கோமா? நின்னு இருக்கோமா? ஜெயிச்சிருக்கோமா? ஆப், ஃபேஷியல் ஆப், முகத்தை காட்டு, முகத்தை காட்டி எல்லாருக்கும் நேரடியா சம்பளம் வந்துரும், நம்ம எல்லாம் ஒரு தொழிலாளி ஆயிடுவோம். சொன்ன மாதிரி 1ஆம் தேதி செப்டம்பர் அறிவிச்சது, அக்டோபர் வருது. அக்டோபர் வரும்போது நாப் அமலுக்கு வந்துச்சா? நிக்குதா? இன்னைக்கு பேச்சுவார்த்தை இல்ல. அத்தனை பணி நிரந்தர தொழிலாளிக்கு வந்த பிறகு எல்லாம் தொழிலாளிக்கு வரும்ன்றாங்க. முன்னாடி எப்ப நடந்தாலும், எப்ப சங்கம் நடந்தாலும், நான் தப்பா சொல்ல, பணிநிரந்தர தொழிலாளிக்கு நம்ம போராடணும் தான், அவங்க நம்ம சக ஊழியர் தான். அவங்க கோரிக்கை முன்னாடியும் நிரந்தரமற்ற தொழிலாளருடைய எண்ணிலம் தொழிலுக்குள்ள கோரிக்கை பின்னாடி இருக்கும். இப்ப கார்பரேஷன் சொல்றாங்க, நிரந்தர தொழிலாளிக்கு ஆப் எடுத்த பிறகு எண்ணிலம் தொழிலாளிக்கு வருவோம் சொன்னா எண்ணிலம் தொழிலாளி சாதிச்சு காட்டுவோம், ஜெயிச்சு காட்டுவோம், நாங்க முன்னாடி வருவோம். நிலைமை உருவாயிருக்கா இல்லையா? அவங்களுக்கு பிறகுதான் நமக்கு. யாரோ சில பேர் எடுத்திருக்காங்க. ஒண்ணு இப்ப கையெழுத்து இருக்கிறது, கையெழுத்து இருக்கிறதா, கையெழுத்து வாங்கி சம்பளம் வாங்குறவங்க சம்பளம் வாங்குறோம் தான். இன்னைக்கு கூட துரதிருஷ்டவசமா ஒரு தொழிற்சங்கம் நாங்கெல்லாம் ஆப்பு கொத்துக்கிறோம், தலையை கொடுக்கறதுக்கு முன்னாடி போறாங்க. சென்னை மாநகராட்சி எது சொன்னாலும் உடனே உள்ளே ஐயா கை தூக்கிறதுக்கு ரெடி ஆகுறாங்க.
நம்ம கேட்கிறோம், நீங்க சொல்ற தொழில்நுட்பத்தெல்லாம் ஏத்துக்கலாம். எனக்கு முதல்ல வாரத்துல ஒரு நாள் விடுமுறையோட சம்பளத்தோட இந்த மனுஷனா மதிக்கிறதுக்கு நிலைமை இருக்கா? எங்களுக்கு விபத்து ஏற்பட்டா ஒரு தோழர் கூட கால் வலின்னு அப்படியே நகர்ந்து நகர்ந்து வந்தாங்க, வண்டிக்காரர் அடிச்சுட்டாங்க. எங்களுக்கு ரோட்ல நின்று அடிபட்டா ஏதாவது பிரச்சனையானா எங்களுக்கு விபத்து இழப்பீடு இருக்கா? எங்க நெருக்கடிக்கு யார் பக்கத்துல நிக்கிறது? இதெல்லாம் கொண்டு வராம மனுஷன் ஆப் கொண்டு வந்து நம்மளுடைய வாழ்க்கையை மாத்திரம் சொன்னாங்கன்னா அதை கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம் இருந்தது, எழுப்பணும். இப்ப அதுலயும் பின்னாடி போயிருக்காங்க. அடுத்து 45 நாள் சம்பளம், 45 நாள் சம்பளம் கொடுக்க சொல்லி உடனடியா லேபர் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. நிறுத்தாதீங்க, உங்களுக்கு எல்லாம் 1 லட்சம் சம்பளம் வாங்குறீங்க, அந்த தொழிலாளிக்கு ஏன் நிறுத்துறீங்க, கொடுக்க வேண்டிய விஷயத்த உடனே பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு 30ஆம் தேதி. இன்னைக்கு ஏன் நம்ம இங்க கூடுறோம்? ஏன் கூடுறோம்? நாளைக்கு 1ஆம் தேதி ஆரம்பிக்குது. ஆப் வருதா? 6ஆம் இடம் நிக்க போதா? 6ஆம் இடத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க ஓரலா சொல்றோம் நம்புங்க, இல்ல எழுத்து பூர்வமா கொடு, எங்களுக்கு வேலை எப்ப இருக்குன்னு கொடு, தெரிஞ்சுக்கணும். அதான் நாளைக்கு தான் கையெழுத்து போட போறீங்களே, நாளைக்கு கையெழுத்து போட்டா 30ஆம் தேதி பிறகு வேலை இருக்குன்னு தானே அர்த்தம், எங்களை நம்புங்கன்னு சொல்லி கெஞ்சுறாங்க. தோழர்களே, இந்த நேரத்துல தான் நம்ம மெயினான ஒரு விஷயத்துக்கு வரணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு முன்னாடி தலைவர் வந்து சொன்னாரு, அதை வந்து நம்ம திருப்பி சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்களுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில ஆலோசகர் தோழர் எஸ்கே இந்த நினைவு நாள்ல கூட்டம் நடத்தணும்னு நினைச்சாரு. தோழர் சீனிவாசராவ் யார் அவரு? ஜெனரலா கொண்டல் ராவ், மத்த ராவ் எல்லாமே நம்மளுடைய சங்கங்கள்ல நிறைய பேர் இருப்பாங்க. இந்த பேரு சீனிவாசராவ், பகத்சிங் பேசுவோம், அம்பேத்கர் பேசுவோம், அவங்களாம் நம்ம தலைவர்கள் தான், எந்த மாற்றமும் இல்லை. பட் சீனிவாசராவுடைய நினைவு நாள்ல இந்த கூட்டம் நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு. சீனிவாசராவுக்கும் தூய்மை பணியாளருக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. சீனிவாசராவா மாற வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. சீனிவாசராவ் பொறுத்த வரைக்கும் அப்படின்னா நம்மளெல்லாம் ரொம்ப நாளுக்கு இப்ப எப்படி கார்பரேஷன்ல பணியந்திரம் பெறக்கூடாதுன்னு சொல்றானோ அது போல மக்களை பொதுவாகவே அருந்ததியினர், ஆதி திராவிட மக்களை இப்பயும் தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல ரெட்டை கிளாஸ் முறை இருக்கு. நீ கிராமப்புறத்துக்கு போனா எந்த ஊர் ஆள் ஏன் கேட்பான், டீ கிளாஸ்க்கு பதிலாக கப்பை கொடுப்பாங்க. நான் சொல்றேன், கோயில்ல உள்ள போக முடியாது, நீ எந்த சமூகம்னு கேட்பான். இன்னைக்கும் காதல் திருமணம் செய்ய முடியாது. இந்த மாதிரி காலகட்டத்துல நமக்கு முன்னாடி சீனிவாசராவன் வாழ்ந்திருக்காரு. தஞ்சாவூர் பகுதியில சவுக்கடி சாணிப்பால் கொடுப்பான். 4 மணிக்கு எழுந்துக்கணும் விவசாய வேலைக்கு. 4 மணிக்கு எழுந்து நிலத்துல போய் வேலை செய்யணும். திருப்பி 11 மணிக்கு வந்து கஞ்சி குடிக்கணும். திருப்பி 7-8 மணிக்கு தான் வரணும். பண்ணையாருக்கிட்ட அடிமையா இருக்கணும். சமீபத்துல தங்கலான் படம் பார்த்து அதை கொஞ்சம் கவனிச்சிருப்பீங்க. பண்ணையாருங்கிட்ட நம்ம அடிமையா இருக்கணும். அடிமையா இருக்கணும்னு சொன்னா நம்ம கல்யாணம் பண்ணுனாலும் அவர்கிட்ட தான் பர்மிஷன் கேட்கணும். ஆடு மாடு வளர்த்தாலும் ஃபர்ஸ்ட் கண்ணு குட்டியை மத்ததை அவங்களுக்கு தான் கொடுக்கணும். அவங்க ஐயா என்ன சொல்லுவாங்கன்னு கேட்கணும். அதை தாண்டி நீ வயல்ல ஒழுங்கா வேலை செய்யல, மத்த செய்யலன்னா ஒரு பெரிய சாட்டை வச்சிருப்பான். அதுக்குள்ள நடுவுல கூழாங்கல்ல வச்சிருப்பான். அதுதான் சவுக்கடி. அந்த சவுக்கடி ஒண்ணு ஒண்ணு அடிச்சாங்கன்னா அந்த கூழாங்கல்ல வச்சு உடம்பு பிச்சுக்கும். சவுக்கால ஏழை எளிய மக்களை, விவசாய கூலி தொழிலாளர்களை சவுக்கடியில அடிக்கிறதுன்ற நிலைமை இருந்தது. அதையும் தாண்டி நீ கேட்டனா மாட்டோட சாணத்தை கரைச்சி உன் வாயில ஊத்துவான். வாயில ஊத்தும் போது நீ வாயை மூடிட்டு இருக்கணும். அந்த எடுத்து சாட்டை அடிப்பான். இந்த சவுக்கடிக்கும் சாணிப்பாலுக்கும் தஞ்சாவூர்ல முடிவு கட்டி பட்டியல மக்களை எழுந்து நின்று பண்ணையாருக்கு எதிராக போர் புரிந்தவர், நின்னவர் சீனிவாசராவ் அவர்கள். இன்னைக்கு சென்னை மாநகராட்சி சாதி ஆதிக்கத்தோடு இருக்குன்னா, ஆதிக்க திமிரோட நடந்துக்குதுன்னா, சீனிவாசராவ் வருவார், சீனிவாசராவ் நிற்பார், சீனிவாசராவ் போராடுவார் என்று அவர் நினைவை ஏந்தக்கூடிய நாளா இன்னைக்கு நம்ம வச்சிருக்கோம். சீனிவாசராவ் அவர்களுடைய ரொம்ப நேரம் இழுக்காம ஷார்ட்டா சொல்லிடுறேன். அவர் ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு, நீங்களும் மனிதர்கள் தான், தொழிலாளிகளை பார்த்து பண்ணையார்களும் மனிதர்கள் தான், உங்களுக்கு இரு கைகள் இருக்கு, அடிச்சா திருப்பி அடி, சூரியன் உதயான பின்பு வேலைக்கு போ, சூரியன் மறையும் முன்பு வீட்டுக்கு போ, வயல்ல வேலை செய்யும் போது குழந்தை அழுதால் தரையில் குழந்தைக்கு பால் கொடு, உழைப்புக்கேற்ற ஊதியம் பெறு, எது ஆனாலும் நான் இருக்கேன், சங்கம் உங்களை பாதுகாக்கும்னு சொன்னாரு. மக்கள் அவரோட சேர்ந்து நின்னாங்க. சீனிவாசராவ் பொறுத்த வரைக்கும் ரத்தத்தை உரியும் பண்ணை முதலாளிகளுக்கு எதிராக முஷ்டியை உயர்த்துவோம். எத்தனை நாட்களுக்கு நாம் அடிமையாக கிடப்பது? இழப்பதற்கு ஏதும் இல்லாத நாம் உரிமைகளுக்காக எதிர்த்து போராடுவோம். வாழ்க்கை ஒரு முறைதான். விவசாய தோழர்களே, துணிந்து நிற்போம், எழுந்து நிற்போம் அப்படின்னு சொன்னார். என்னன்னா தோழருடைய பயணம்ன்றது இன்னைக்கு நமக்கு தேவைப்படுது. அவரை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூர்ல 12 லட்சம் ஏக்கர் நிலம் ஆதீனம் கையிலையும் சாமியாரும் கையிலையும் மத்தவங்க கையிலையும் இருந்தது. ஜனங்களுக்கு நிலம் இல்ல. ஏன் இன்னைக்கு சீனிவாசராவ் நம்ம தேவைன்னு சொல்றோம்னா, நம்மள செம்மஞ்சேரிக்கும் இந்த பக்கம் அனுப்புறான், கண்ணகி நகருக்கும் மத்த இடத்துக்கும் போன்றான். கிண்டி ரேஸ் கோர்ஸ் இடத்துல 118 ஏக்கர் இருக்கு. ரேஸ் கோர்ஸ் பணக்காரன் வந்து குதிரை ரேஸ் விளையாடுறதுக்கும் கால்ஃப் விளையாடுறதுக்கும் வருவான். 118 ஏக்கர் நிலம் இருக்கு. கோயம்பேடு மார்க்கெட்டை மூட்டான்.
அது என்ன வேணா அரசியல் இருக்கலாம். இங்க இருந்து கிளாம்பாக்கம் காமிச்சிட்டான், 36 ஏக்கர் இருக்கு. நமக்கு சென்னை நகரத்துக்குள்ள இடம் இல்லைன்னு சொல்றது யாரு? சென்னை நகரத்தினுடைய பூர்வ குடிகளுக்கு, உழைக்கும் மக்களுக்கு, சூரியனை சுமந்த மக்களுக்கு நமக்கு இடம் இல்ல. நீ கண்ணகி நகர் போ, நீ செம்மஞ்சேரி போ, 35-40 கிலோமீட்டர் போன்னு சொல்றான். 118 ஏக்கர் நிலம் இங்கே இருக்கு. கோயம்பேட்டுல 36 ஏக்கர் நிலம் இருக்கு. நம்ம கேட்கிறோம், உழைக்கும் மக்கள், அருந்ததி ஆதிதிராவிட மக்கள், தூய்மை பணியாளர்களுக்கு எங்களுக்கு வீடு கட்டித்தால், எங்களுக்கு இடம் ஒதுக்கித்தால் என்று கேட்கிறோம். நம்ம வரி பணம் இல்லையா? நம்ம வரி பணம் இல்லையா? நம்ம இடம் கேட்கறது நம்ம உரிமை இல்லையா? என்ன பணக்காரனுக்கு மட்டும்தான் இடம் தருவீங்களா? ஏமா அப்பா வீட்டு சொத்து, நில அரசாங்கத்தோட சொத்து, நிலம் எங்கள் உரிமை. ஆண்டாண்டு காலமாக உழைக்கும் மக்கள் நாங்கள் வாழ்ந்த உழைப்பிலே நீங்கள் சொகுசை அனுபவிக்கிறீர்கள். எங்களுக்கு இடம் வேணும். கிண்டி ரேஸ்கோர்ஸ் இடத்தை எனக்கு கொடு, வீடு கட்டி கொடு, தூய்மை பணியாளருக்கு கொடு, கோயம்பேடு இடத்தை எடுத்து எங்களுக்கு கொடு. நம்ம கோரிக்கை காணாமா? சீனிவாசராவ் இதுக்கு தான் போராடினாரு, இடம் எங்களுக்கு வேணும்னு சொன்னாரு. நம்ம தோழர் ஜானகிராமன் தோழர் சொன்னாரு, ஏக்கர் கணக்கான இடங்களை திருவள்ளூர் மாவட்டத்தில் நம்ம போராடி பெற்றிருக்கோம். சும்மா கிடையாது. ஜனங்களுக்கு பண்ணையார்கிட்ட இருந்து எடுத்து கொடுத்திருக்கோம். நீ ஒரக்காடு பஞ்சாயத்து பற்றி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்க. ஆம்ஸ்ட்ராங் இதில் தொடர்படுத்தி பேசுறாங்க. அந்த இடத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய soap company, Jaya soap company இடத்தை நிறுத்தி சண்டை போட்டுக்கிட்டு அங்க நின்னுட்டு இருக்கோம். கம்யூனிஸ்ட் கட்சி, சிபி கட்சி, LTUC இன்னைக்கு சண்டை போட்டு அந்த மக்களுக்கு சொல்லி நிக்கிறேன். வேலைக்கு மட்டும் போராடுவோமா? சம்பளம் இருக்கு மட்டும் போராடுவோமா? நிலம் எங்கள் உரிமை. ஏழை எளிய மக்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கு வீடு எங்கள் உரிமை, பட்டா எங்கள் உரிமை என்று முழங்கக்கூடிய நாளாக 30ஆம் தேதி இருக்கணும்னு நினைக்கிறோம். சீனிவாசராவ் கடைசி வரைக்கும் மக்களுக்காக வாழ்ந்தவர். பல முறை போலீஸோட தடியடிக்கு உள்ளானவர். வெட்டி வீசி சாக்கடையில கூட போட்டிருக்காங்க. ஒரு பாலியல் தொழிலாளி தான் காப்பாத்தாதான் இருக்கு. கடைசி வரைக்கும் பாலியல் தொழிலாளிக்காக குரல் கொடுத்தவர். அவரை போன்றவர்கள் இன்றைக்கு தேவை. எதுக்கும் பயப்படாதவங்க தேவை. நம்ம தோழர் அழகா சொன்னாரு, பண்ணையாருக்கு எதிராக போராடுறதுனால அமைச்சரோட பேச்சுவார்த்தை நடத்துது. அமைச்சர் வர்றாரு, பாஷ்யம்னு ஒரு அமைச்சர் வர்றாரு, அவர் பேசுறாரு, சீனிவாசராவ் நான் நினைச்சேன்னா 8 மணி நேரத்துல இங்க போலீஸ் சூழ்ந்துரும் தெரியுமா, உங்களை என்ன பண்ணுவோம் தெரியுமான்னாரு. சீனிவாசராவ் பதில் கொண்டு சொன்னாரு, நான் எங்க ஜனங்களை பார்த்து புரட்சி ஓங்குகன்னு ஒரே நிமிஷம் நான் முழக்கமிட்டா 5 நிமிஷத்துல எங்க ஜனங்க சுத்தி நின்னு உன்னை எங்க இருந்து போக விட மாட்டாங்கன்னு சொன்னாரு. அந்த கம்பீரமும் அந்த துணிச்சலும் நமக்கு வேணும்னு நினைக்கிறோம். கை கட்டி நின்னு சென்னை மாநகராட்சி கிட்ட கெஞ்சி நீங்க என்னெல்லாம் சொல்லுவீங்க நாங்க கேட்கணும்னு நினைக்கிற ஆள் இல்ல. நிலம் எங்கள் உரிமை, வேலை எங்கள் உரிமை, எங்களுக்கு சமூக நீதி சமத்துவம்னு சொல்லி தோலை நிமித்தி நெஞ்ச நிமித்தி கம்பீரமா கேட்போம். ஒரு கை கட்டி நீ கேட்க மாட்டோம். நீ ஒன்னும் எஜமானம் கிடையாது. நாங்க கட்டுற வரி பணத்தை வாழ்றவங்க நீங்க. கமிஷனர் கொடுக்குற சம்பளம் நம்மளுது, அதிகாரி கொடுக்குற சம்பளம் நம்மளுது. உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு, நீங்க எங்க மக்களை, எளிய மக்களை ரொம்ப இலக்காரமா நினைச்சீங்க. நாங்க எல்லாத்தையும் சொன்னா கேட்டுட்டு போயிடுவோம்னு நினைச்சீங்க. அதெல்லாம் விட்டோம். தோழர்களே, சமீபத்துல கூட ஒரு செய்தி பார்த்தோம். மேயர், சென்னை மேயருக்கு முதல் தபேதார் அப்படின்னா ஒரு பெண் தான் வந்து முன்னாடி இந்த ஒரு கையில இதை வச்சுட்டு போவாங்க. அந்த காலத்துல இருக்கிற முறை அதே தேவையில்ல. லிப்ஸ்டிக் போட்டாங்கன்னு சொல்லி டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க.